வணக்கம். Thaiveedu, July இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. போரின் விளிம்பில் உலகு. ஈரான் மீதான இஸ்ரேலின் அத்துமீறிய திடீர் தாக்குதலும் அதனைத் தொடர்ந்து நடந்த சம்பவங்களும் ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் அப்பாலும் அதிர்வலைகளை தோற்றுவித்துள்ளது. காசாவில் இருபது மாதங்களுக்கு மேலாக தான் நடத்தி வரும் ஆக்கிரமிப்பு போரையே முடிவுக்கு கொண்டு வர முடியாத இஸ்ரேல் அரசு எதுவித தூண்டுதலோ முன்னெச்சரிக்கையோ இன்றி ஜூன் பதிமூன்றாம் நாள் ஈரானின் பன்னிரண்டு நிலைகளை குறிவைத்து தாக்குதல் நடத்தியது. ஒரு முனையில் தான் ஆரம்பித்த போர் வெற்றி தோல்வியின்றி இழுபட்டு கொண்டிருக்க, இன்னொரு முனையில் மற்றொரு போரை இஸ்ரேல் வலிந்து தொடங்கியிருப்பது முதல் முனையிலான போர் தொடர்பாக தன் மீது திரும்பியுள்ள எதிர்மறையான கருத்துக்களை திசை திருப்பவே என்பது தெளிவு. காசாவாழ் மக்கள் மீது இஸ்ரேல் கட்டவிழ்த்து விட்டுள்ள வன்முறையை வன்மையான வார்த்தைகளால் கண்டித்து கனடாவும் பிரான்சும் ஐக்கிய ராச்சியமும் வெளியிட்ட கூட்டறிக்கையின் பின்னணியில் உலகின் நல்லெண்ணம் தனக்கெதிராக திரும்ப ஆரம்பித்திருப்பதை இஸ்ரேல் உணர்ந்திருக்கும். இதேவேளை போர் நிறுத்தத்தை மேற்கொள்ளவும் ஹமாஸிடமுள்ள ஏனைய இஸ்ரேலிய கைதிகளை பேச்சுவார்த்தை மூலம் விடுவிக்கவும் கோரும் ஆர்ப்பாட்டங்கள் இஸ்ரேலில் பரவலாக வலுப்பெற ஆரம்பித்துள்ளன.
பணைய.
காசாவில் நடைபெறுவது இனப்படுகொலையே என்பதை சாதாரண இஸ்ரேலிய பொதுமக்களே உணரவும் அதற்கெதிராக குரல் எழுப்பவும் தொடங்கியிருக்கின்றார்கள். இந்த நிலையில் தனது அரசியல் இருப்பை தக்க வைப்பதற்காக காசா மீது போர் தொடுத்த நெத்தன்யாகு அதே காரணத்துக்காக ஈரான் மீதும் போர் தொடுத்துள்ளார் என்றே எடுத்துக்கொள்ள முடியும். இதேவேளை ஈரானுடன் அணுவாயுத கட்டுப்பாடு தொடர்பாக பேச்சுவார்த்தைகளை நடத்தி வருவதாக தெரிவித்த வெள்ளை மாளிகை எந்தவிதமான விளக்கங்களுக்கும் நியாயங்களுக்கும் அப்பாற்பட்டு இஸ்ரேலுக்கு ஆதரவாக தானும் ஈரான் மீது குண்டுமழை பொழிந்தது. இந்த தாக்குதலுக்கும் திசை திருப்பலே காரணமாகின்றது. ஒருபுறம் டொனால்ட் ட்ரம்புக்கு எதிரான பேரணிகள் நாடெங்கும் அரங்கேறிக் கொண்டிருக்க, மறுபுறம் அமெரிக்க இராணுவத்தின் இருநூற்றி ஐம்பதாவது ஆண்டு நிறைவை கொண்டாடுவதாக கூறி ட்ரம்ப் தனது பிறந்த நாளன்று நடத்த ஆணையிட்ட இராணுவ அணிவகுப்பை மக்கள் புறக்கணித்தனர். அணிவகுப்பில் பங்கெடுத்த இராணுவத்தினர் வன்ம நோக்க கீழ்ப்படிவு முறையிலும் தமது அணிவகுப்பை கேலிக்கிடமாக்கும் வகையிலும் நடத்தியிருந்தனர். இத்தகைய நெருக்கடியான சூழலில் ஈரான் மீதான தாக்குதலுக்கு ட்ரம்ப் ஆணையிட்டுள்ளார். ஆகவே நெத்தன்யாகு, ட்ரம்ப் என்ற இரண்டு நாசிசவாதிகள் தத்தமது நாட்டு மக்களின் அபிமானமும் உலக அபிப்பிராயமும் தமக்கு எதிராக திரும்பி வரும் நிலையில் அந்த நிலைமையை சமாளிக்க ஈரான் என்ற பொது எதிரியை தாக்கி தமது நாடுகளை போரின் விளிம்புக்கு தள்ளி அதன் மூலம் தமது மக்களிடையே தேசபக்தியின் வெளிப்பாட்டை வலு கட்டாயமாக உற்பத்தி செய்து அதிலே தாம் குளிர்காய முனைகின்றார்கள்.
இதனால் இஸ்ரேலிய மக்களினதும் மத்திய கிழக்கில் நிலை கொண்டுள்ள அமெரிக்க படைகளினதும் பாதுகாப்புக்கு ஏற்படக்கூடிய அச்சுறுத்தல் பற்றி அவர்களுக்கு அக்கறையில்லை. ஈரானிடம் அணுவாயுதம் இருக்கின்றது என்றும் அதை அழிக்கவே தாம் தாக்குதல் தொடுத்ததாகவும் இரு நாடுகளும் கூறும் கண்துடைப்பு நகைப்புக்கிடமானது. உண்மையிலேயே ஈரானிடம் அணுவாயுதங்கள் இருப்பதாக இந்த நாடுகள் நம்பினால் இப்படி எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று ஈரானை போருக்களக்க துணிய மாட்டார். அத்துடன் ஈரான் அனைத்துலக அணுவாயுத பரம்பலுக்கு எதிரான ஒப்பந்தத்திலே கைச்சாத்திட்டுள்ள நாடு. தனது அணுசக்தி செயற்திட்டத்தை அனைத்துலக அணுசக்தி முகவரகத்தின் கண்காணிப்புக்கு உட்படுத்தியுள்ள நாடு. அந்த ஒப்பந்தத்தில் கைச்சாத்திடாத, அந்த கண்காணிப்புக்கு தன்னை முழுமையாக உட்படுத்தாத இஸ்ரேல் ஈரானின் அணுவாயுத திட்டத்தை கட்டுப்படுத்தவே தான் தற்காப்பு போர் தொடுக்கின்றேன் என்பது கடைந்தெடுத்த பொய். அதற்கு ஆதரவாக அமெரிக்கா களத்தில் குதிப்பது அனைத்துலக சட்டங்களுக்கு முரணான செயல். இந்த இரண்டு நாடுகளுமே எதிர்பாராதது ஈரான் நடத்திய எதிர்த்தாக்குதலும் அதில் அது அடைந்த கணிசமான வெற்றியும். அதன் காரணமாகவே தற்போது போர் நிறுத்தம் என்ற நாடகம் அரங்கேறி இருக்கின்றது. ஈரான் இதுவரை காலமும் பொறுப்புள்ள ஒரு உலக பிரஜையாக நடந்து கொண்டதில்லை. இந்த நிலையில் இந்த மூன்று சட்டாம்பிள்ளைகளும் ஆரம்பித்துள்ள இந்த போர் விளையாட்டு நன்மையில் முடிவதற்கான சாத்தியங்கள் குறைவு. நன்றி.